ஹாய் சிவா, எங்கே போகிறீங்க? மதுரையிலேருந்து பழனிக்கு போகிறோம். தங்கச்சி குழந்தை சிவாக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக பழனி போயிருந்தேங்க. அந்த vlog நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ்க்காக. ஸோ என்னோட தங்கச்சி பையன் சிவாக்கு மொட்டை அடிக்கலான்னு சொல்லிட்டு மதுரையிலேருந்து பழனிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஹவர்ஸில் போயாச்சுங்க. பழனி ஸ்டேஷனில் போய் இறங்கிட்டோன்னே சரியான கூட்டங்க. அன்றைக்கி ஏதோ ஃபங்க்ஷன் சொல்லிட்டு பயங்கரமான கூட்டமாக இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா குதிரை வண்டியில் சரியான கூட்டம், ஆட்டோவில் பயங்கரமான கூட்டங்க. அப்புறம் ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 ருபீஸ் கொடுத்தா கோவில் வாசலில் இறக்கி விட்டுடுவாங்க. ஸோ ஜஸ்ட்டு நம்ம ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிட்டோம். பக்தர்களுக்கு குளிக்கிறதுக்காக இருக்கிற இடம் பாருங்கள் எதிரில். பட் ஆனால் ஒரே கூட்டங்க. நாங்கள் ப்ரைவேட்டில் தான் குளித்தோம். மொட்டை அடிக்கிறதுக்காக அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்க இடத்துலயே நாங்கள் போயிருந்தோம். ஸோ இந்த இடம் பயங்கரமான ரஷ் தாங்க பாருங்க. மொட்டை அடிக்கிறதுக்கு 1 ஹவர் கிட்ட இந்த லைன்ல இருந்துட்டு உள்ள போனா ஃப்ரீ டிக்கெட் கொடுத்தாங்க. ப்ளஸ் ஒரு பிளேடு கொடுத்துட்றாங்க. ஆனாலும் தலைக்கு காசுன்னு எல்லாரும் கொடுத்துட்றாங்க. நம்மளும் ஒரு 100 ருபீஸ் தலைக்கு கொடுத்துட்டு தான் வந்தோம். நம்ம மலை மேலே கோவிலில் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா விஞ்ச் ட்ரை பண்ணலாம், ட்ரெயின் ட்ரை பண்ணலாம்னா பயங்கரமான கூட்டங்க. அதுக்கப்புறமா நாங்கள் ரோப் காரில் 2 ஹவர்ஸ் கிட்ட வெயிட் பண்ணிட்டு டிக்கெட் வாங்கிட்டு அப்புறம் ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் ரோப் காரில் மேலே போயிட்டோங்க. ஐயப்ப பக்தர்கள்லாம் நிறைய பேர் வந்ததுனால கோவிலில் பயங்கரமான கூட்டமாக இருந்ததுங்க.
மலை மேலே போயிட்டோம்னா 200 ருபீஸ் டிக்கெட் வாங்கிட்டு 2 ஹவர்ஸ் வெயிட்டிங்கில் இருந்துட்டு அதுக்கப்புறமா சாமியை பார்த்தோங்க. சாமியை பார்த்த திருப்தியில் நாங்கள் பழனி போயிட்டு அங்கேருந்து நம்ம வெளியில் வந்தோங்க. திருப்பி வரத்துக்கு ட்ரெயின் ட்ரை பண்ணலான்னா அங்கேயும் ஒரே கூட்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் மலையிலேருந்து கீழே நடந்தே வந்தோங்க. ஸோ போகும்போது ரோப் காரில் போயிட்டு வரும்போது நடந்து வந்தோம். ஸோ இந்த ட்ராவல் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இந்த வீடியோ. Thank you.